Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
Murugan கடவுள் இல்லை, போகர் தான் அங்கே உள்ள கடவுள், முருகனை அவர் செய்யவில்லை என்று சொல்வது என்பது சுகி சிவம் சொல்வது எனக்கு வியப்பாக இருக்குது. சுகி சிவம் விவரம் தெரிந்தவர், படித்தவர், நடுநிலையோடு பேசக்கூடிய இயல்புடையவர் தான். அவர் தவறாக அறிந்திருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இதுவரையிலும் அவர் புரண்டு பேசி நான் பார்த்ததில்லை. இப்பொழுதுதான் முதல் முறையாக அறியப்பட்ட ஒரு உண்மையை புரட்டி பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கு என்ன இருக்கிறது என்றும் நமக்கு தெரியவில்லை. நான் 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டாலினையும் ஆவண்ணா ராஜாவையும் எதிரே வைத்துக்கொண்டு கூட்டத்தில் பேசுகின்ற போது இதை சொன்னேன். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறை என்பதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்றுங்கள். பிராமண மதத்தை தான் இந்து மதம் என்று சொல்கிறார்கள். அதைத்தான் RSS கையில் எடுத்திருக்கிறது, அதைத்தான் மோடி கையில் எடுத்திருக்கிறார். அதனாலே தான் நமக்கு கோபம், எங்களையும் சேர்த்து எதற்கு இந்து என்று சொல்லுகிறாய் என்று. எங்களுக்கு தனிச்சமயம் உண்டு. பெரியாரே ஒரு தவறு செய்து விட்டார் என்று நான் இடைவிடாமல் சொல்லுவேன். கடவுள் இல்லை என்று சொன்னால் கேட்க மாட்டான். இந்து இல்லை என்று சொல்லியிருந்தால் இந்து மதம் ஒழிந்திருக்கும். இவர் சொல்லுகிறார், நீ ஆசைப்பட்டு கொண்டே இருந்தால் தவிப்பாக இருக்கும். அந்த ஆசையை அடைந்து விட்டால் தவிப்பு முடிந்து விடாது. சோறு சாப்பிட்டு முடிந்தவுடன் பசி அடங்கும், மறுபடியும் சோறு வேண்டும் என்று கேட்கும். பெண்ணை அனுபவித்து முடிந்த பிறகு ஆசை அடங்கும், பிறகு மறுபடியும் கிளம்பும். வாழ்நாளில் எப்பொழுதும் இந்த ஆசையாக இருக்கும். நம்ம மனத்தால் தான் அறுக்க முடியுமே தவிர இது முழுவதும் நுகர்ந்து முடிந்து விட்டால் இதிலிருந்து நீ வெளியே வந்து விடலாம். ஆகவே அத்தனைக்கும் ஆசைப்படு என்று சொல்லுகின்ற பேதமையான கூற்றை ஒரு ஆள் சொல்லி இத்தனை கோடி ரூபாய் பணம் சேர்த்து வைத்திருக்கிறார்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் PALA KARUPPIAH அவர்கள். வணக்கம். சுகி சிவம் அவர்கள் பேசியிருக்கிறார். அது வந்து பழனியில் இருப்பது வந்து அது முருகர் சிலை இல்லை, அது வந்து போகர் சிலை, அது சித்தரோட சிலை அப்படின்ட்டு அவர் பேசியிருக்கிறது ஒரு விவாதத்துக்குள்ளே ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. இதுல உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, நான் அந்த பேச்சை நேரடியாக படிக்கவில்லை. இருந்தால் நீங்கள் தெளிவாக சொல்லுவீர்கள் என்கிற அடிப்படையில் நான் அதற்கு விடை சொல்லுகிறேன். ஆனால் நான் சொல்லுகிறேன், பழனி என்பது முருகனுக்கான தலம்தான். முருகன் தான் நம்முடைய பழைய காலத்திலிருந்து சிவன் பின்னால் வந்த கடவுள் தான். திருமால் இருந்தான், முருகன் இருந்தான். இப்படி நம்முடைய தொல்காப்பியம் குறிப்பிடுகின்ற கடவுள்கள் வேறு. அப்புறம் படிப்படியாக அது மாறி வந்தது. பழனி முருகனுக்குரிய தலம், ஆறு படை வீடு முருகனுக்குரிய தலங்கள். முருகன் தமிழனால் கொண்டாடப்பட்ட மாபெரும் தெய்வம். ரொம்ப அது நேர்த்திக்கடன் செலுத்துகின்ற வீறு கொண்ட தெய்வமாக முருகன் கருதப்படுகின்றார். அதனால் காவடி எடுப்பது, நடப்பது, வேல் குத்தி கொள்வது என்பதெல்லாம் முருகனுடைய வீரார்ந்த தன்மையின் காரணமாக, அவன் தன்னை பற்றி நிற்கின்றவர்களுடைய கேடுகளை தீர்ப்பான் என்பதன் காரணமாக அதையெல்லாம் மேற்கொள்ளப்படுகின்றன. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆவினன்குடி, பழனிமலை, போகர் உலகம் அறிந்த ஒன்று. போகர் சீனர் என்றும் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் என்றும் தமிழர்களுடைய சித்தர்களில் ஒருவராக கருதப்படுகிறார் என்றும் மருத்துவ நூலை எழுதி தமிழனுக்கு மாபெரும் நன்மை செய்தவர் என்றும் போற்றப்படுகின்ற போகர் 9 பாசானங்களை வைத்து இந்த முருகன் சிலையை செய்தார். 2 சிலை செய்தார் வரலாறு. அதில் ஒரு சிலை இருக்கிறதா சுரண்டு சுரண்டு சுரண்டி முருகனுடைய காலையெல்லாம் மெலிதாக ஆக்கி விட்டார்கள். ஏனென்றால் அதில் உயிர் மருந்து இருக்கிறது என்று சொன்னால் விடுவானா? முருகனையே சாப்பிட்டு விடுவான். அதனாலே இது உலகம் அறிந்த உண்மை. முருகன் கடவுள் இல்லை, போகர்தான் அங்கே உள்ள கடவுள், முருகனை அவர் செய்யவில்லை என்று சொல்வது என்பது சுகி சிவம் சொல்வது எனக்கு வியப்பாக இருக்குது. சுகி சிவம் விவரம் தெரிந்தவர், படித்தவர், ஒரு நடுநிலையோடு பேசக்கூடிய இயல்புடையவர் தான். அவர் தவறாக அறிந்திருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இதுவரையிலும் அவர் புரண்டு பேசி நான் பார்த்ததில்லை. இப்பொழுதுதான் முதல் முறையாக அறியப்பட்ட ஒரு உண்மையை புரட்டி பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கு என்ன இருக்கிறது என்றும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் ஒன்று சொன்னீர்கள், அவர் நம்முடைய தமிழ் அறநிலையத்துறைக்கு ஆலோசகராக இருக்கிறார். ரொம்ப நல்லது. அறநிலையத்துறைக்கு ஆலோசகராக இருக்க தகுதியானவர் நம்முடைய சுகி சிவம். ஆகவே அவர் என்ன செய்ய வேண்டுமென்றால், இதையெல்லாம் விடுங்கள், முருகன் உலகம் அறிந்து நீங்கள் எத்தனை முறை போய் பழனி மலையில் முட்டி கொண்டு சொன்னாலும் முருகன் தமிழ் கடவுள் என்பது மாறாது. அவனை செய்தவன் தான் போகனே தவிர போகன் முருக கடவுளுக்கு முன்னால் உள்ளவன் இல்லை. அதெல்லாம் நிற்காது, அது போகட்டும். நீங்கள் நல்ல தமிழ் அறிந்தவர், நல்ல பாங்குடையவர், நல்ல பேச்சாளர். திமுகவுக்கு விவரம் தெரிந்தவனே கிடையாது. ஆகவே இந்து அறநிலையத்துறை என்பதை முதலில் தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்றுங்கள். இது அறநிலைய அமைச்சருக்கு புரியாது. அறநிலைய அமைச்சருக்கு ஏதாவது இலவச திட்டங்கள் செய்ய தெரியும், ஏதாவது தெரியாதவருக்கு. அவருக்கு தெரியாவிட்டால் பரவாயில்லை, ஸ்டாலினுக்கே புரியாது. நான் 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டாலினையும் ஆவண்ணா ராஜாவையும் எதிரே வைத்துக்கொண்டு கூட்டத்தில் பேசுகின்ற போது இதை சொன்னேன். நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறை என்பதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்றுங்கள். இந்து என்ற சொல் வள்ளலாருக்கு தெரியாது, 100 ஆண்டுகளுக்கு முன்பு கிடையாது. சுதந்திர போராட்ட காலத்தில் உருவாக்கப்பட்ட சொல். எல்லா மக்களையும் ஒன்று திரட்டுவதற்கு, ஏறத்தாழ முன்பின்னான மதங்களை எல்லாம் ஒன்று திரட்டுவதற்காக நீங்கள் செய்தீர்கள் அந்த காரியத்தை. உங்களுடைய மதம் நல்ல மதம், நான் சொல்கிறேன். இது பிராமண மதத்தை தான் இந்து மதம் என்று சொல்கிறார்கள். அதைத்தான் RSS கையில் எடுத்திருக்கிறது, அதைத்தான் மோடி கையில் எடுத்திருக்கிறார். அதனாலே தான் நமக்கு கோபம், எங்களையும் சேர்த்து எதற்கு இந்து என்று சொல்லுகிறாய் என்று. எங்களுக்கு தனிச்சமயம் உண்டு. பெரியாரே ஒரு தவறு செய்து விட்டார் என்று நான் இடைவிடாமல் சொல்வேன். கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக நீ இந்து இல்லை என்று சொல்லியிருந்தால் இந்து மதம் அழிந்திருக்கும். இந்து மதம் தமிழனுக்குரியதாக இருந்திருக்காது.
அதை விட்டு விட்டு ஒரு கடவுள் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு கடவுள் ரொம்ப முக்கியம். பெரியாரை பற்றியெல்லாம் அவனுக்கு கவலை இல்லை. வகுத்தை வலித்தால் பெரியாரா வந்து தீர்ப்பார், வகுத்தை வலித்தால் ஏதோ சொன்னால் நமக்கு தீர்கிறது என்று அவன் நம்புகிறான். அதற்கு பிறகு அவன் உயிர் வாழுவதற்கான ஊக்கம் கடவுளிடமிருந்து வருகிறது, எனக்கு உட்பட. அதனாலே கடவுள் இல்லை என்று சொன்னால் கேட்க மாட்டான். இந்து இல்லை என்று சொல்லியிருந்தால் இந்து மதம் ஒழிந்திருக்கும். நான் சொல்கிறேன், இந்து மதம் என்பது வேத மதம். வேத மதம் என்பது பிராமணர்களின் மதம். அது குறைவானது என்பது என்னுடைய கருத்தல்ல. தமிழுக்கு நிகரான இன்னொரு மதம் இந்தியாவில் உண்டு என்றால் இந்தியாவை உருவாக்கிய சமயங்கள் ரெண்டு. ஒன்று வேத மதம், இன்னொன்று சிந்து சமவெளி நாகரிகம், நம்முடைய தமிழ் சமயங்களின் மதம். நமக்கு எல்லாம் உண்டு. பெரியார் சொல்கிறார், மொழி உண்டு, இனம் உண்டு, இலக்கியம் உண்டு, நாட்டியம் உண்டு, நாடகம் உண்டு, எல்லாம் உண்டு, சமயம் மட்டும் கிடையாதா? அது இந்துவா? அதை கண்டறிந்து சொல்லியிருக்க வேண்டாமா இந்த திராவிட இயக்கம்? 100 ஆண்டுகளாக ஒருவனும் சிந்திக்க வேண்டாம். அதை நீங்கள் சிந்திக்காதன் காரணமாக இப்பொழுது மைய அரசாங்கத்தின் ஆதிக்கத்தோடு அந்த வேத மதம் உள்ளே இறங்குகிறது. பௌத்தர்கள் காலம் வரையிலும் அசோக வம்சாவளி காலம் வரையிலும் பௌத்த மதம் ஓங்கி நின்றது. புஷ்யமித்திரன் உள்ளே வந்து மீண்டும் இந்து மதத்தை செழிக்கடைய செய்கின்றான். வைத்துக் கொள்ளுங்கள், என்னுடைய கருத்து அது குறைவானது என்பதல்ல. மகாபாரதமும் ராமாயணமும் கீதையும் எழுதிய ஒரு சமூகம் அறிவுடைய சமூகமாகத்தான் இருக்கும். அதில் ஒன்றும் எனக்கு மறுப்பில்லை. உன் சமயத்தை நீ வைத்துக்கொள். நீ சாயந்தரம் காயத்ரி ஜபம் செய். நீனு நானும் சமமாக தமிழ்நாட்டில் இருப்போம். நீ எப்பொழுதும் ஒரு மதத்தில் உன்னோடு இருந்தால் நீ என்னை சூத்திரனாக்குவாய். நீ தனியாக இருந்தால் நான் சூத்திரனாக வேண்டிய தேவை இருக்காது. நாம் ஒன்றாக இருந்து உன்னை சத்தம் போட்டு அடக்கி வைப்பதை விட நீ வேறு நான் வேறு என்று இருக்கிற போது வேறுபட்டு நின்று அவரவர் வேலையை அவரவர் பார்ப்போம். தமிழ் சமயங்களில் நீயும் சேர்ந்து இரு. பிராமணனும் 3% இருக்கிறீர்கள். அந்த சமயத்திற்கும் ஒரு இடம் உண்டு. இஸ்லாத்திற்கு உண்டு, கிறிஸ்தவத்திற்கு உண்டு என்றால் அதற்கு கிடையாதா? ஆகவே நான் சொல்லுகிறேன், இதையெல்லாம் சுகிசிவம் பேச வேண்டும் இங்கே. ஆகவே அது வேத மதம், அது அவருடைய மதம் தனி மதம். தமிழர்களுடைய மதம் வந்து சைவம், வைணவம், குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, இவையெல்லாம். ஆகவே முட்டாள்தனத்தை முட்டாள்தனம் என்று பெரியார் சொன்னாலும் முட்டாள்தனத்தை எங்களுக்கு தமிழ் முட்டாள்தனத்தை தனியாகவும் வேத முட்டாள்தனத்தை தனியாகவும் வைத்துக் கொள்வோம். பிரச்சனை ஒன்றே ஒன்று தான். நீ என் மீது ஆதிக்கம் செலுத்துகிறாய், என்னை சூத்திரன்கிறாய். நீ நானும் சேர்ந்திருந்தால், யூதனோடு சேர்ந்திருந்தால் அவன் உலகத்தில் எல்லாரையும் முட்டாள் என்று நினைப்பான். பிராமணனோடு சேர்ந்திருந்தால் எல்லாரையும் தாழ்ந்தவன் என்று நினைப்பான். இது இந்த ரெண்டு சமூகத்துக்கும் உள்ள குறைபாடு. மற்றவற்றில் அவர்கள் நல்ல அறிவான சமூகம்தான், மற்றவற்றில் ஒன்றும் குறை என்று நான் நினைப்பதில்லை. ஆகவே நீ தனியாக வைத்துக்கொள். இதை சுகிசிவம் சொல்ல வேண்டும். சொல்லி இது ஒரு காரியத்தை மட்டும் செய்தால் தானாக RSS ஒழிந்து விடும். தெற்கே, வடக்கே இருக்கும். வடக்கே அதை தூக்கி நிறுத்தியவரே விவேகானந்தர் தான். விவேகானந்தர் பார்ப்பனர் அல்லாதார், அவர் காயஸ்தா சமூகத்தைச் சேர்ந்தவர். நம்முடைய தமிழ்நாட்டில் படையாட்சிகளைப் போல அது ஒரு பெரிய சமூகம். அதிலே தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் பிறந்தார்.
ஓ.
விவேகானந்தர் பிறந்தார். அவர்களெல்லாம் ரொம்ப அந்த இணையற்ற மனிதர்கள் பிறந்த சமூகம். அந்த சமூகத்தினுடைய மனிதர்கள் தான் இந்த ஆதிசங்கருடைய மதத்தை தூக்கி அதுதான் தங்களுடைய மதம் என்று நினைத்தார். அவர்களுக்கு சொந்த மதம் இல்லை. எனக்கு சொந்த மதம் இருக்கிறது, முருகன் இருக்கிறான், எனக்கு சிவன் இருக்கிறான். என்ன பின்னால் சிவன் வந்தான்.
ம்.
அதாவது சைவ சமயத்தினுடைய இயக்கம் நடந்தபோது இதை ஒருமைப்படுத்த நினைத்தார்கள். ஒருத்தன் முருகனை கும்பிடுவது, ஒருத்தன் துர்க்கையை கும்பிடுவது என்றெல்லாம் இருக்க வேண்டாம் என்று கருதி அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சிவனே முழு முதற் கடவுள், முருகனை உள்ளே கொண்டு வந்து விட்டார்கள் மகனாக. வாதாபியிலிருந்து வந்த கணபதியை இன்னொரு மகனாக கொண்டு வந்து விட்டார்கள். இப்படி முருகன் கீழிறக்கப்பட்டது.
ம்.
கீழென்ன மேலென்ன எதுவும் நம்முடைய கடவுள்கள் தான். நான் அது ஒன்றும் சிவனை பெரிதாக்கி தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அவனை பெரிதாக ஆக்கி அவனுடைய பிள்ளைகளாக அவனை ஆக்கி என்ன ஆக்கினாலும் முருகனுடைய புகழை குறைக்கவே முடியாது.
ம்.
இன்றைக்கு முருகன் தான் திருச்செந்தூரும் சரி, பழனியும் சரி, திருத்தணியும் சரி, இவர் திருப்பரங்குன்றமும் சரி, எதுவும் அவனுடைய புகழை குறைக்க முடியாது. எங்கள் வீட்டில் எல்லாம் முருகன் பேர் தான். என்னுடைய பாட்டனார் பேர், பாட்டனாருக்கு பாட்டனார் பேர் ஆறுமுகம், பாட்டனார் பேர் ஆறுமுகம், என் தகப்பனார் பேர் பழனியப்பன், என் மகன் பேர் ஆறுமுகம். வரிசையாக அந்த பெரிய கோயில் என்று தான் என்னுடைய தாயார் சொல்வார்கள், பழனி என்றே சொல்ல மாட்டார்கள்.
ம்.
அவ்வளவு ரொம்ப ஈடுபாடு. ஆகவே தமிழனுடைய முதற்பெரும் கடவுள் முருகன் தான் என்பதில் வேறுபாடு இல்லை. சிவனாக இருப்பதில் நமக்கு மறுப்பு ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் தமிழ் சமயங்கள் தனித்தன்மையானவை. வைணவம் அதனுடைய அடிப்படை. பெரிய ஞானி ராமானுஜர் பெரிய புரட்சி செய்தார். தாழ்த்தப்பட்டவனையும் பிராமணனுக்கு சமமாக ஆக்கினார். அது வெற்றி பெறவில்லை. இப்பொழுதும் தென்கலை வடகலை என்று அடித்துக் கொள்வதெல்லாம் அவர்கள் இந்த சண்டை தான் போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று சுகி சிவம் செய்து விட்டாரே. ஆனால் இந்த ஏறாத மண்டைகளுக்கு நான் ஏற்றி பார்த்தேன், அது ஏறவில்லை, எனக்கு அவ்வளோ செல்வாக்கில்லை. நீங்கள் இருந்து ஏற்றி முடித்து விட்டீர்களே, ஆனால் நம்முடைய தமிழ் சமயங்களுக்கு நீங்கள் பெருந்தொண்டு செய்தவர்களாக ஆவீர்கள். ஆகவே நான் உங்களை குறைவாக கருதவில்லை, இன்னமும் எனக்கு உங்களோட மதிப்பு இருக்கிறது. ஆனால் இந்த மாதிரி பேச்சுக்களை எல்லாம் விட்டுவிட்டு நமக்கு தமிழ் சமயங்கள் அறநிலைத்துறை என்று ஆக்குங்கள், அது வாழ்நாட்படி.
இன்னொரு விஷயமும் சொல்றாரு. அதாவது குறிப்பா வந்து இங்க இருக்கக்கூடிய ஹிந்து கோவில்கள் எல்லாமே வந்து ஒரு காலத்துல வந்து புத்த மடாலயம், புத்தம் சமணம் இரண்டும் சார்ந்த மடாலயங்கள் கோயில்களாக இருந்தன. நாம தான் அது எல்லாமே வந்து மாற்றினாங்க, அவங்க எல்லாமே வந்து மாற்றி விட்டார்கள்.
அது உண்மையாக இருக்கக்கூடும். அவர் ஆராய்ந்து சொல்லக்கூடியவர் தான். அப்படி சில கோயில்கள் இருந்திருக்கும். பௌத்த கோயில்கள் வடநாட்டிலும் இருந்தன, இங்கேயும் இருந்தன. அதை இடித்து விட்டு போவதை விட முஸ்லீம்கள் இடித்தே விடுவார்கள்.
ம்.
பழைய காலத்தில் நம்முடைய கோயில்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் இது வேண்டாம், ஏனென்றால் அவர்கள் உருவத்துக்கு எதிரானவர்களுடைய அடிப்படை சிந்தனை அது, அதனால் இடித்து விடுவார்கள். நமக்கு இடிக்க வேண்டாம், அதை சாமியை மாற்றி வைக்க வேண்டியதானே. வைத்தால் என்ன கோளாறு? அதனால் ஒன்றும் நாம் ஒன்றும் அவர்களை திருடி விடவில்லை. அதை இடித்து நாசமாக்குவதை விட அந்த கோயிலை நம்முடைய இங்கே ஒருவனும் புத்தன் இல்லை, பௌத்தன் இல்லை. கொஞ்சம் சமணர்கள் நம்ம செஞ்சி பக்கம் இருக்கிறார்கள், உண்மையான சமணர்கள், தமிழ் சமணர்கள்.
ம்.
பழைய காலத்தில் சமணம் இங்கே ஓங்கி இருந்தது. திருவள்ளுவரே சமணர் என்று சொல்கிறவர்கள் பெரும்பான்மையாக. ஆகவே அந்த கோயிலை நாம் நம்முடைய கோயிலாக மாற்றி கொண்டிருந்தால் அதில் ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது. அதனால் அது ஒரு பெரிய நமக்கு செய்யக்கூடாத காரியத்தை செய்ததாக அது பொருளாகாது. பௌத்தம் இங்கே இல்லை. பௌத்தம் இல்லாமல் போனதுதான் நம்முடைய நாட்டின் வீழ்ச்சிக்கு பெரிய காரணம். ஆகவே நம்முடைய சுயசிவம் செய்வதற்கான சிறந்த பணி அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் தீங்கு ஒன்றும் இல்லை. பௌத்த கோயிலை கட்டியதும் தமிழன் தான், அதை கடைபிடித்த போது. பிறகு அந்த மதம் நலிந்து விட்ட பிறகு, நலிந்தது நல்லது என்பது என்னுடைய கருத்தல்ல, நலிந்து விட்ட பிறகு அதை சைவ கோயில்களாக ஆக்கி கொண்டவனும் அவன் தான்.
ம்.
அவன் கட்டிய கோயிலை அவன் ஆக்கி கொண்டான். இதில் என்ன பெரிய குற்றத்தை கண்டீர்கள் என்று நான் கேட்கிறேன்.
இறுதியான கேள்வி, இந்த உங்களுடைய தினமணி கட்டுரை சம்பந்தமான கேட்கலாம். ஏற்கனவே நீங்கள் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. அதில் வந்து இப்போ சு வெங்கடேசன் அவர் வந்து எம்பி, மதுரை எம்பி, அவர் வந்து நாடாளுமன்றத்தில் பேசியது வந்து சர்ச்சையானது. அதில் ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் கொந்தளித்த விஷயம், தமிழ் மன்னர்கள் எல்லாமே வந்து ஒரு பெண்ணடிமைகள் அந்த புறத்தில் வச்சிருந்தாங்க, செங்கோலே ஒரு பெண்ணடிமைத்தனத்தின் உச்சம் அப்படின்னு சின்னம் அப்படின்னு சொன்னது.
ஆமாம், சின்னம் என்று சொன்னார். அவருக்கு அந்த தமிழ் அறிவு போதுமான. அவர்களுக்கு நாவலெல்லாம் எழுதினாலும் நான் நல்லா சிறந்த ஆளாக இருப்பார் என்று கருதினேன். அப்படி இல்லை போல் இருக்கிறது. நம்முடைய இலக்கியம் செங்கோல் என்பது நீதியின் சின்னம். நம்முடைய கோர்ட்டில் இப்போ திராசை வைத்திருக்கிறார்கள், ஒரு பெண்ணை கண்ணை கட்டி வைத்திருக்கிறார்கள். திராசு எப்படி ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்க வேண்டுமோ அது மாதிரி நீதி ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது இவர்கள் வைத்திருக்க. செங்கோலை வைத்திருந்தான் மன்னன். அவன் ஆட்சியில் வாய்க்கால் வெட்டினானா ஏரி வெட்டினானா அதெல்லாம் பின்னால் எதையும் பற்றி பேச மாட்டார்கள். கரிகால் பெருவளத்தான் கல்லணை கட்டினான், வீரநாராயணபுரம் ஏரியை வீராணம் ஏரி என்ற பெயராலே இன்னொரு சோழன் கட்டினான். இதெல்லாம் உலகத்திலே 1000 ஆண்டு தமிழர்களுக்கு செய்யப்பட்ட நன்மைகள். 1000 5000 ஆண்டுகளுக்கு, ஒரு ஆண்டு 2 ஆண்டு அல்ல, தன் காலத்து மக்களுக்கு அல்ல, அவ்வளவு பெரிய நன்மை சார். ஆனால் நீதி வடுவா மன்னன் என்பதுதான் எல்லா மன்னனுக்கும் உள்ள மிகப்பெரிய சிறப்பு. கரிகால் பெருவளத்தான் கல்லணை கட்டினான் என்பதற்கு முன்னால் அவன் நீதி வழங்க வேண்டிய கட்டாயம் வந்தது. இவன் சின்ன பையனாக இருக்கிறான், இவன் எப்படி நீதி வழங்குவான் என்று சொல்லிவிட்டார்கள் அந்த வழக்குக்குரியவர்கள்.
சரி, மன்னர் வழங்க மாட்டார், வேறொரு முதியவர் வழங்குவார் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. உடனே ஒரு முதியவர் வந்து உட்கார்ந்தார். நம்முடைய கரிகால் பெருவளத்தான் முதியவனுக்கான தோற்றத்தை பெற்றுக்கொண்டு வந்து நீதியாசனத்திலே அமர்ந்து விட்டார். இவர்கள் ஒரு முதியவர், இவர் விவரம் தெரிந்து பேசுவார் என்று தங்களுடைய வழக்கை சொன்னார்கள். அவன் தீர்ப்பு சொன்னான். கிறுகிறுத்து போனார்கள். உங்களைப் போல முதியவரால் தான் சொல்ல முடியும் என்று சொன்னார்கள். முதியவனுக்கான வேடத்தை கரிகாலன் கலைத்தான். ஆஹா மன்னா, நீயா இவ்வளவு சிறப்பாக நீதி சொன்னாய் என்று அவர்கள் வியந்தார்கள் என்பது தமிழிலே பெரிதாக போற்றப்படுகின்ற பாடல். ஆகவே ஒரு மன்னனுடைய சிறப்பு கல்லணை கட்டினான் என்பதை விட, கல்லணை கட்டுவது என்பது பல கோடி மக்களுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்று. அதை விட மன்னன் நீதி தவறாமல் இருந்தான் என்பதைத்தான் தமிழர்கள் போற்றியிருக்கிறார்கள்.
ம். ம்.
அதனாலே செங்கோலை கையிலே கொடுத்தான். செங்கோல் அதிகாரத்தின் சின்னம் அல்ல, அதிகாரத்திற்கான சின்னம் என்று எதுவுமே கிடையாது. அவன் அரியணையில் இருக்கிறானே, அரியணை தான் அதிகாரத்திற்கான சின்னம், செங்கோல் நீதிக்கான சின்னம். நீ அரியணையில் இரு, இல்லை வாசற்படியில் இரு, நீ நீதி செலுத்தினாயா என்பதுதான் கேள்வி. நம்முடைய நாட்டில் எவ்வளவு சொல்ல ஆசை நாயிகளையாக வைத்து கொண்டார் என்று சொல்கிறார். நான் தினமணி கட்டுரை இடம் கொடுக்கவில்லை, இல்லாவிட்டால் இன்னும் விரிவாக எழுதியிருப்பேன். ஒரு மன்னன் சொல்லுகிறான், எவ்வளவு ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்திருக்கிறார்கள் பாருங்கள். ஒரு மனிதனுக்கு ஆசை ரெண்டிலே தான் இருக்கும். ஒன்று பல வகையான உணவுகள், அதனால தான் இத்தனை ரெஸ்டாரண்ட் தோன்றியிருக்கு. சைனீஸ் ரெஸ்டாரண்ட்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தது எதுக்காகன்னா, இந்த KFC கோழி எல்லாம் வந்து விட்டு சாப்பிடும்.
ம்.
அப்புறம் பொம்பளை, இது ரெண்டையும் தவிர மனித மனத்தின் பேரளவுக்கான ஆசைகள் என்பது இல்லவே கிடையாது.
ம்.
பெரிய அதிகாரத்தை அடைந்தால் சினிமா நடிகையை வச்சுக்கலாம், சின்ன அதிகாரத்தை அடைஞ்சால் சின்ன பொம்பளையை வச்சுக்கலாம். இவ்வளவு தானே தவிர இட்லியை சாப்பிடலாம் அம்மா உணவகத்தில், வசதி இருந்தால் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம். இது ரெண்டும் தான் மனித குலத்தின் பெரிய ஆசைகள். இந்த ஆசைகளிலேயே பிறந்து அதிகாரத்தில் இருந்த மன்னன் சொல்லுகிறான், இந்த போரிலே நான் தோற்றால், ஒவ்வொரு மன்னனும் வஞ்சினம் சொல்லுவான்,
ம்.
இந்த போரிலே நான் தோற்றால் நான் இன்ன கதிக்கு உள்ளாவேன் என்று பேசுவான். அப்படி பேசுகிற போது ஒரு மன்னன் சொல்லுகிறான், போர் செய்கின்ற அழகிய கண்களை உடைய இந்த மனைவியை விட்டு நான் பிரிவேன் ஆகுக என்று சொல்லுகிறான். நான் போரிலே தோற்றால் பிறகு இந்த பெண்ணோடு நான் சேர்ந்திருக்க மாட்டேன், அவள் சோக்க மாட்டேன் என்பதற்கு அவளது வலியுறுத்தி சொல்கிறான். தோற்றால் நான் உயிர் வாழ மாட்டேன் என்று சொல்லலாம். உயிர் வாழ்வதை விட கொடுமையானது இந்த பெண்ணை விட்டு, அழகிய மனைவியை விட்டு பிரிந்திருப்பது. அதனாலே அவன் சொல்லுகிறான், பேரமர் உங்கண், அமர் செய்கின்ற போர் செய்கின்ற விழிகளை உடைய இந்த அழகிய மனைவியை விட்டு நான் பிரிந்து விடுவேனாக என்று சொல்லுகிறான். அப்படியானால் அவள் மீது எவ்வளவு உயிராக இருந்திருப்பான். ஒன்று. இன்னொரு மன்னன் சொல்லுகிறான், இந்த போரிலே நான் தோற்றால் விலை மாதுகளினுடைய மார்பிலே உள்ள மாலைகளின் மீது என்னுடைய மார்பு படுமாக என்று சொல்லுகிறான்.
ம்.
இதெல்லாம் எவ்வளவு நேரிய வாழ்க்கையை மன்னர்கள் வாழ்ந்திருக்க. நீ வாழ்ந்தால் என்னது, அவன் வாழ்ந்தானே. எல்லா அதிகாரங்களும் எல்லா சுகங்களும் பெறுவதற்காக அரியணையில் ஏறியவன் அவன் அதையெல்லாம் விட்டு விட்டு நீதிக்காக, நேர்மைக்காக, ஒழுக்கத்திற்காக வாழ்ந்து காட்டியிருக்கிறானே.
புலவர் போற்றும் புகழினோய், புலவர் என்னை பாடாது இகழ்க என்று இன்னொரு மன்னன் சொல்லுகிறான். புலவர்கள் என்பவர் அறிவாளிகள். எப்போ நம்ம நாட்டில் என்னென்ன மக்களின் தலைவன், பெருவாரியான மக்களின் தலைவன், பெருவாரியான மக்களின் தலைவன் இவனை ஒரு முறை உட்கார வைப்பான், அவனை ஒரு முறை உட்கார வைப்பான். அவனுக்கு நல்லது கெட்டது ரொம்ப தெரியாது. வழி நடத்தப்படுகின்றவர்கள் அவர்கள், அறிவாளிகளால் வழி நடத்தப்படுகின்றவர்கள்.
ம்.
அப்படித்தான், அது ஒன்றும் பிழை இல்லை. இதை ஷேக்ஸ்பியர் ஜூலியஸ் சீசரில் ரொம்ப பிரமாதமாக எழுதுவான்.
ம்.
ஆனால் புலவர்கள் அப்படி இல்லை, அவர்கள் அறிவார்ந்த மனிதர்கள். அந்த அறிவார்ந்த மனிதர்கள் என்னை பாராட்டாமல் போகட்டும் என்று சொல்கிறான் ஒரு மன்னன். புலவர் பாடாது ஒழிக என் நிலவரை, அவர்கள் பாராட்டாமல் நான் ஒழிவேனாக என்று சொல்கிறான்.
ம்.
புலவர் பாடாது ஒழிக என் நிலவரை என்று சொல்கிறான். ஆகவே அறிவாளிகள், நேர்மையானவர்கள், நீதியானவர்கள் தன்னை போற்ற வேண்டும் என்று கருதுகிற மன்னர்கள் எப்படி பிழை செய்தவர்களாக இருப்பார்கள்? நான் இத்தனை பாட்டுகள் சொல்கிறேன், நான் நினைவிலிருந்து சொல்ல முடியாத பாடல்கள் எவ்வளவோ. அவ்வளவு சிறந்த மன்னர்களாக தமிழ் மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் புறநானூற்றினுடைய கதாநாயகர்கள்.
ம்.
அவர்களை பார்த்து ஆசை நாய் வைத்திருந்தவன் இருப்பான். ஒரு மன்னன் பேகன், சிறந்த மன்னன், கொடையாளி, பெரிய புலவர்கள் அறிவாளிகள் போற்றுகின்ற மன்னன். அவன் தன்னுடைய மனைவி, அழகிய மனைவி, அவள் பேரும் கண்ணகி தான், அவளை விட்டு பிரிந்திருந்தான்.
ம்.
அவள் நொந்து நூலாகிவிட்டாள். இவ்வளவு சிறந்த மனிதனுக்கு வாழ்க்கைப்பட்டு நான் சேர்ந்திருக்க முடியவில்லையே என்று சொல்லி அழுத கண்ணீரோடு வாழ்ந்தாள். இது தாங்க முடியவில்லை ஒரு புலவனுக்கு. அவன் நேரடியாக போய் மன்னனிடம் நீதி சொன்னான். இவ்வளவு சிறந்த பெண்ணை விட்டு பிரிந்திருக்கிறாயே, வாழ்வின் பயனே போய்விடுமே, நீ பிறந்ததிலேயே ரொம்ப சிறந்த பேர் அவள்தானே, அவளை விட்டு நீ பிரிந்திருக்கிறாயே என்று சொல்லி அவனுடைய மனத்தை மாற்றி, பேகன் மயிலுக்கு போர்வை அளித்தவன், மயிலுக்கு குளிர்கிறது என்று தன்மேல் இருந்த போர்வையை எடுத்து மயிலுக்கு போட்டு விட்டு போய்விட்டான்.
ம்.
அவ்வளவு இரக்க மனப்பான்மையுடையவன் மனைவியை பிரிந்திருந்ததை புலவன் சொன்னான், அவளோடு சேர்ந்து வாழ்ந்தான். இவ்வளவு சிறந்த மன்னர்களும் இவ்வளவு சிறந்த இலக்கியங்களும் நமக்கு இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு நிகழ்காலத்தில் நம்முடைய கட்சிகளின் பேரால் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு விவரமே இல்லாதவனையாகத்தான் வேட்பாளராக போடுவது என்று ஒவ்வொரு கட்சியும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற காரணத்தினால் எவ்வளவு சிறந்த அரசியல்வாதிகள் இருந்த ஒரு கல்யாண சுந்தரம், பி ராமமூர்த்தி, எவ்வளவு ஜீவானந்தம், காமராஜர், ராஜாஜி, முத்துராமலிங்க தேவர், எவ்வளவு அறிஞர்கள். மபொசி பேசுவார், முத்துராமலிங்க தேவர் பேசுவார், அண்ணா பேசுவார். சொல்லுங்கள், இது மாதிரி ஒரு 3 பேரை சொல்லுங்கள் தமிழ்நாட்டில் இப்பொழுது. இங்கே இருந்து சும்மா பேசக்கூடாது என்று பாராளுமன்றத்தில் போய் நம்மை கேவலப்படுத்தி விட்டு வருகிறார்கள் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். விருதுநகர் மாணிக் தாகூரும் சரி, இவரும் சரி.
ம்.
அறத்தின்படி அரசாண்டான் மன்னன். இவர்கள் அரசியல் சாசனத்தின்படி ஆளுகிறார்களாம். பெரிய அரசியல் சாசனம் எனக்கு தெரியாது. குண்டாஸ் ஆக்டை வைத்திருக்கிறாய், உனக்கு பிடிக்காதவனை பிடித்து உள்ளே போடுவதற்கு பெரிய நீதி அது. ஒரு மடங்கு குற்றம் செய்து தண்டிக்கப்பட்டவர்கள் சிறைகளிலே 3 மடங்கு குற்றம் செய்யாமல் விசாரணை கைதிகளாக 10 ஆண்டுகளுக்கு இருப்பவர்கள். இது பெரிய நீதியோ? சொல்லு, எதையாவது ஒன்றின் பேராலே சத்தியம் செய்ய வேண்டும், அந்த அரசியல் சாசனத்தின் பேராலே சொல்லு. ஜம்மு காஷ்மீரினுடைய அடிப்படை உரிமைகளில் ஒருவன் சேர்த்தான். எப்படி அடிப்படை ஆதார உரிமைகளை கிழித்தெறிய முடியாதோ அது மாதிரி 370வது பிரிவையும் அதில் கொண்டு போய் சேர்த்தான். இப்பொழுது வந்திருக்கிற அரசாங்கம் அதை கிழித்தெறிந்து விட்டது. இங்கே நாள்தோறும் மனிதர்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள், போர் வீரர்கள் சாகிறார்கள், மக்கள் சாகிறார்கள். இப்படி ஒரு பெரிய நம்பிக்கை துரோகத்தை நம்முடைய அரசியல் சாசனத்தின் பேராலே நம்முடைய அரசுகள் செய்கின்றன. இதில் என்ன பெரிய புனிதத்தன்மையை நீ கண்டாய் என்று கேட்கிறேன். அந்த செங்கோலிலே உள்ள புனிதத்தன்மையின் காரணமாக செத்தே போயிருக்கிறானே பாண்டியன் நெடுஞ்செழியன். இதெல்லாம் எதை எடுத்து சொல்லி மக்களிடம் நான் சொல்கிறேன். நக்கீரன் கடவுளை பார்த்து கேள்வி கேட்டான், நீ சொன்னது தப்பு என்று சொன்னான். கடவுள் வந்தும் இருக்க மாட்டார், அந்த பாட்டை பாடியும் இருக்க மாட்டார், அதில் பிழை செய்தும் இருக்க மாட்டார். கடவுள் என்பவன் தப்புக்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் தான் கடவுளை தவிர அவன் வந்து இந்த மாதிரி அடிப்படையாக பெண்களின் கூந்தலில் மீனாட்சியின் கூந்தலில் மனம் இருக்கிறது என்று சொல்லுகின்ற அறியாமையெல்லாம் கடவுளுக்கு இருப்பதற்கு வேலையில்லை. ஆனால் அதை நக்கீரன் கேட்டான். என்னையா கேட்டாய், நான் கடவுள் அல்லவா என்று சொல்லி நெற்றிக்கண்ணை திறந்தான், எரித்து விட்டான் நக்கீரனை என்ற கதை எதற்காக சொல்லப்பட்டது என்றால், எனக்கு தமிழிலே பிறந்த கதைகளிலேயே மிகவும் பிடித்த கதை இதுதான். தமிழில் பிறந்த கதைகளிலே இந்த கதை எதனால் சிறந்தது என்றால், கடவுளாக இருந்தாலும் எதிர்த்து பேசு உண்மை அல்லாததை, அதை சொல்வதற்காக தமிழனுக்கு இதை கற்பித்தான். மன்னனெல்லாம் என்னடா மன்னன், மன்னனை எதிர்த்து பேசுவது என்னடா, மனிதன் தானே, அவன் சாகக்கூடியவன் தானே. சாகாத நிலை பெற்ற கடவுளையே எதிர்த்து நீ முட்டாள் என்று சொல்வதற்கான உரிமையை தமிழ் நக்கீரனுக்கு கொடுத்தது என்பதன் மூலம் தமிழ் சமூகத்தை வளர்க்க அப்படித்தான் நினைத்தது. அதை போய் மூட நம்பிக்கை என்று தான் உங்களுக்கு சொல்ல தெரியுமே தவிர இதனுடைய அடிப்படை என்ன என்று உங்களுக்கு ஆராய தெரியாது. இப்படி உருவாக்கப்பட்ட தமிழ் சமூகத்திலிருந்து 2 பேர், ஒருத்தர் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் நம்முடைய வெங்கடேசன், ஒரு பூர்சுவாவை போலவே வாழ பழகிவிட்டார். கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் இப்பொழுது பழைய காலத்தில் பார்த்தீர்களேனால் ஜீவானந்தம் குடிசைகளுக்குள்ளே போய் இவரும் இருப்பார். ஒரு தரம் காமராஜர் ஏன் ஜீவானந்தம் லேட்டாக வர்றியேன்னு கேட்டாராம். இந்த வேட்டி காய வேண்டி இருந்துச்சு, அது காய்ச்ச ஒன்று உடுத்தி கொண்டு வந்தேன்றா. மாற்று வேட்டி இல்லாமல் ஒரு வேட்டி தான் மாற்று வேட்டி என்ற அளவுக்கு வாழ்ந்த தலைவர்கள் இருந்த கட்சியில் இந்த மாதிரி ஒரு ஒரு அடிப்படையே தெரியாமல், தமிழ் சமூகத்தின் அடிப்படையே தெரியாமல், நீதியின் சின்னம் செங்கோல் என்பது கூட உனக்கு தெரியவில்லை என்றால் நீ நாவல்களில் என்ன எழுதுவாய் என்று எனக்கு தெரியும். நல்ல நாவல் தான் நீ எழுதினாய் என்று நான் நினைத்தேன். அதனால் எனக்கு உன் மேலே ஒரு மதிப்பு கூட இருந்தது. எழுத தெரிந்த ஆள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறதே என்று. ரொம்ப பயனில்லாமல் போய்விட்டது.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir. Thank you so much.